September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, கார கருவாடும் மரவள்ளி கிழங்கும் போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் காரப்பொடி போட்டு கருவாட்டு குழம்பு மரவள்ளி கிழங்கும் போட்டு செய்ய போகிறோம். ரெண்டுமே சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரப்பொடி கருவாடும் மரவள்ளி கிழங்கும் நல்லா சரி மேட்சாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதை தான் எப்படி வைக்கிறது அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து இதான் காரப்பொடி கருவாடு. இது வந்து குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. சாதாரணமாக நம்மளே சாப்பிட்லாம். உடம்பு வலியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் உடம்பு வலி போகணும்னா இந்த காரப்பொடி வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா உடம்பு வலி போகும். நிறைய பூண்டு நசுக்கி போட்டு காரப்பொடி போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கை கால் வலியெல்லாம் நல்லா சரியாகும், நல்லாயிருக்கும். இதான் இப்படி வாங்கணும். சின்ன சைஸ் வாங்காதீங்க. சின்ன சைஸ் வாங்கினீங்கன்னா குழம்புல போட்ட உடனேவே உதிர்ந்து போயிடும், குழம்பெல்லாம் முள்ளாயிடும். அதனால் சின்ன சைஸ் வாங்காமல் கொஞ்சம் பெருசாக கிடைச்சிதுன்னா வாங்கிருங்க. இதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத இப்போ நான் ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். இவ்வளவும் போட போகிறதில்ல, கொஞ்சம் போட்டாலே போதும். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் கருவாடு இவ்வளோ எடுத்தால் போதும். இது ஒரு 100 கிராம் இருக்கும். 100 கருவாடு போட்டாலே ஒரு 4 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த கருவாடு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. மீனாக இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். காரப்பொடி கருவாடு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அது மாதிரி மீனும் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஒரு சிசர் ஒன்று, சின்ன சிசர் எடுத்துக்கோங்க. நான் அருவாமனையில் இந்த சைடில் அது ஒரு விங்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த முள் மாதிரி இருக்கும், அதை நம்ம கட் பண்ணிடலாம். அது மாதிரி இந்த சைடு இருக்கிறதையும் இப்படி கட் பண்ணி விட்ருங்க. இந்த ஓரத்தில் இந்த முள் மாதிரி இருக்கும், அதை எடுத்துடலாம். இந்த மாதிரி இங்கே கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்கு பாருங்கள், இதையும் எடுத்துருங்க. இந்த சைடு அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி வாழை கட் பண்ணிடலாம். இதில் வந்து செதில்லாம் இருக்காது, அதனால் நம்மளுக்கு ஈஸி. செதில் இல்லை பாருங்கள், அதனால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த தலையை அப்படி கையால் பிச்சாலே வந்துடும். இல்லைன்னா சிசராலையாக கூட இப்படி கட் பண்ணி விட்ருங்க. கையால் பிச்சாலே ஈஸியாக தான் இருக்கும் இது. அவ்வளோதான், அப்படியே க்ளீன் ஆகிடும். இது மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வெந்நீர் சூடு பண்ணி அதில் போட்டுடணும். போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா இதில் உள்ள எக்ஸ்ட்ரா உப்பெல்லாம் வெளில வந்துடும். இது வந்து கருவாடு காய வைக்கும்போது நிறைய உப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருப்பாங்க, அப்போ தான் கெட்டு போகாது அப்படின்றதுக்காக. அது ப்ரிசர்வேட்டிவ். நம்ம வந்து சமைக்கும் போது அப்படியே போட்டிங்கன்னா குழம்புல அதிகமாக உப்பு தெரியும். கொஞ்சம் அலசிட்டு போட்டால் தான் உப்பு இல்லாமல் இருக்கும் குழம்பு. இது வந்து 10 நிமிஷம் வெந்நீரில் ஊற போடணும்.
க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதை க்ளீன் பண்ணும்போது பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். சுற்றிலும் முள் இருக்கும், கார முள். அது என்ன பண்ணும், ரொம்ப நைஸு ஊசி மாதிரி குத்திரும், கடுக்கும் கை. அதனால் பார்த்து க்ளீன் பண்ணிக்கணும். வெந்நீர் சூடு பண்ணியிருக்கேன், ரொம்ப கொதிக்கலை, ஒரு மிதமான சூட்டில் இருக்குது. அப்போ தான் அந்த உப்பு காரியம். ரொம்ப கொதிக்க வச்ச தண்ணியில் போட்டிங்கன்னா இது வெந்து பிரிஞ்சு போயிடும். இந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இது ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை 2 தடவை வாஷ் பண்ணி நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஊறட்டும். குழம்பு வைக்கிறதுக்கே ஒரு மண் சட்டி சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் கருவாட்டு குழம்பு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு 200 கிராம் சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். 2 பூண்டு, முழு பூண்டு ஃபுல்லாக நிறைய உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ போடக்கூடாது, குழம்பு கொதிக்கிறப்ப தான் போடணும். அப்போ தான் அந்த கருவாட்டு குழம்பு வாசனை நல்லா வரும். இப்போ போட்டிங்கன்னா புளிக்குழம்பு மாதிரி ஆகிடும். இதை இப்படியே போடக்கூடாது, நசுக்கி போட்டால் தான், நசுக்கிட்டு குழம்பு கொதிக்கிறப்ப தூவி விட்டால் தான் கருவாட்டு குழம்பு நல்லா வாசமாக கமகமான்னு இருக்கும். தக்காளியை மட்டும் அடுத்தது நம்ம போட்டால் போதும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட்டுடலாம். மரவள்ளி கிழங்கு கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்புக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே நான் 2 முருங்கைக்காய் போடுறேன். ஏன்னா நாட்டு முருங்கைக்காய் வீட்டில் இருந்தது, போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்ல டேஸ்ட்டான முருங்கைக்காய், அதனால் ரெண்டையுமே போடுறேன் நான். கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய் நல்லாயிருக்கும், வாழைக்காய் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி கிழங்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், முருங்கைக்காய் நல்லாயிருக்கும், பரங்கிக்காய் நல்லாயிருக்கும். இதெல்லாம் தான் கருவாட்டு குழம்புக்கு போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும் குழம்பு. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா 2 தடவை கரைச்சி எடுத்து வடிகட்டி கொண்டு வந்துடணும். புளி கரைச்சதை அப்படியே குழம்புல ஊற்றி விட்டுருவோம். காயெல்லாம் வேகிறதுக்கான தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றிக்கோங்க. போதும், இதுலேயே அது வெந்து போயிடும், குழம்பு ரெடி ஆயிரும். குழம்புக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் போடுறேன் நான். எவ்வளோ தேவையோ நம்ம போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கணும் அப்படின்னு என்னோடய பிளேலிஸ்ட்டில் இருக்க வீடியோ. பிளேலிஸ்ட் எப்படி பார்க்கணுன்னா நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இப்போ கீழே என்னோடய ஃபோட்டோ தெரியுதுல்ல, லோகோ, அதை அழுத்துனீங்கனாலே, அதை டச் பண்ணாலே உங்களுக்கு என்னோடய பிளேலிஸ்ட் வரும். அதில் நான் என்னென்ன சமைச்சிருக்கேன்னு வரும். அதில் மிளகா பொடி அரைக்கிறது எப்படின்னு நான் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி போட்டுக்கோங்க. இந்த குழம்பு மிளகா பொடி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கறி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, முட்டை குழம்புன்ட்டு எல்லா குழம்புக்குமே இது நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா புளி மிளகாத்தூள்லாம் நிறைய போட்ட குழம்பு இல்லைங்களா, கொஞ்சம் உப்பு அதிகமாக தான் தேவைப்படும் இதுக்கு. போட்டு நல்லா கலந்து விட்டுரு. இந்த மரவள்ளி கிழங்கு வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணி கடைசியாக தான் நம்ம கருவாடை போடணும். பெரிய பெரிய பீஸாக மரவள்ளி கிழங்கு போட்டிங்கன்னா வேகிறதுக்கு லேட்டாகும். உங்களுக்கு சீக்கிரமாக குழம்பு ரெடி ஆகணும் அப்படின்னா மரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. அதை குழம்புல போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரமாக குழம்பு ரெடி ஆகிடும். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. பூண்டை வந்து இந்த மாதிரி நசுக்கி எடுத்துகிட்டு வந்துடணும். நம்ம இடிக்கிற கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நசுக்கிடலாம். இல்லைன்னா அம்மி இருந்தால் கூட அதில் லைட்டாக நசுக்கணும், ரொம்ப நுணுங்க தேவையில்லை. ஒன்று ரெண்டாக நசுக்கி மேலே கொதிக்கிறதுல போடுங்க. அப்போ தான் அந்த கருவாட்டு குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பீச்லலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா கருவாட்டு குழம்பு, அந்த டேஸ்ட் இது வரும். அந்த ஸ்டைலில் இது பீச் ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு. குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. கரெக்டான திக்னஸ் வந்துருச்சு பாருங்கள். காயெல்லாம் வெந்துருச்சு, மரவள்ளி கிழங்கும் வெந்துருச்சு, முருங்கைக்காவும் வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக தான் நம்ம கருவாடை போடணும். கருவாடை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து லாஸ்ட்டில், இது வந்து ரொம்ப மெல்லிசான மீன், அதனால் இதை போட்டுட்டு சிம்மில் வச்சிடணும். இல்லைனாக்கா குழம்புல கலந்துடும் முள்ளெல்லாம். போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு விட்ருங்க. ஒரு 3 முட்டை வேக வச்சுருக்கேன் தொட்டுக்கிறதுக்கு. அதை வந்து இந்த கருவாட்டு குழம்புலேயே போட்டுட்டாக்கா நல்லாயிருக்கும். கருவாடு குழம்பு வைக்கும்போது முட்டையும் சேர்த்தே வேக வச்சிட்டிங்கன்னா இதுதான் சைட் டிஷ்ஷு, சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்புக்கு. முட்டையும் இது கூடயே போடுறேன் நான். இது ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டா குழம்பு ரெடி ஆகிடும். இதை கொதிக்க வச்சிங்கன்னா குழம்புல உள்ள மீன் வந்து கருவாடு வந்து முள்ளெல்லாம் வெளியில் வந்துடும், குழம்புல கலந்துடும். அது மாதிரி செய்யாதீங்க. போட்டு மூடிடுவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை திறந்து எடுத்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுதான் பீச் ஸ்டைலு கருவாட்டு குழம்பு. பீச்சிலலாம் விற்பாங்க பார்த்தீங்களா, மீன் குழம்பு சாப்பாடு, கருவாட்டு குழம்பு சாப்பாடுலாம் அதில் வைப்பாங்க. இந்த மாதிரி காய்கறிலாம் போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில கடைங்கள்லாம் இந்த கருவாட்டு குழம்பு மீன் குழம்பு சாப்பிட்றதுக்காகவே நல்லா ஃபேமஸாக இருக்கும். அங்கே போய் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நான் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கருவாட்டு குழம்பும் முட்டையும் செம்ம காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும். கருவாட்டு குழம்பு, முட்டை, அப்புறம் மரவள்ளி கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாமே செம்மையாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெடியானதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.